அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிம்மதி எங்கே இருக்கிறது? உண்மையான நிம்மதி இறைவனை நினைப்பதின் மூலம்தான் இருக்கிறது என்ற கருத்தில் உங்கள் மனசு ரொம்ப பாரமாக இருக்கா? எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டதா நினைக்கிறீங்களா? ஒரே ஒரு நிமிடம் கண்ணை மூடி உங்கள் இதய துடிப்பை கவனிங்க. அது உங்கள் அனுமதி இல்லாமலே துடிக்குது இல்லையா? உங்களை அவ்வளோ நேசிச்சு ஒவ்வொரு நொடியும் உங்களை வாழ வைக்கிற அந்த இறைவன் உங்களை அப்படியே விட்டு விடுவான்னு நினைக்கிறீங்களா? நாம் மற்றவங்க கிட்ட அன்பை எதிர்பார்க்குறோம். ஆனால் உண்மையான அன்பு இறைவன்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் செய்கிற ஒரு சின்ன தர்மம், ஒரு உயிருக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு பிடி சோறு, இது எதுவுமே வீண் போகாது. நாம் செய்கிற உதவி இந்த உலகத்துக்கு வேணா சின்னதாக தெரியலாம், ஆனால் படைச்சவனுக்கு அது ரொம்ப பெருசு. இன்றைக்கி ஒருத்தருக்கு உதவியாக இருப்போம், நாளைக்கு இறைவன் நமக்கு துணையாக இருப்பான். மனுஷங்க உங்கள் நன்மையை மறக்கலாம், ஆனால் படைச்சவன் எதையும் மறக்க மாட்டான். உங்கள் ஒவ்வொரு பொறுமைக்கும் ஒரு பெரிய பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க. உங்கள் கண்ணீரை துடைக்க அவன் ஒரு வழியை வச்சிருப்பான். இதயங்கள் இறைவனை நினைப்பதன் மூலமே அமைதி பெறுகின்றன. நமக்கு முன்னாடி 1000 பாதைகள் இருக்கலாம், ஆனால் நாம் போகிற பாதை நன்மையின் பாதையாக இருந்தால் அந்த பயணம் கண்டிப்பாக இறைவனை நோக்கி பயணமாக தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹூ மீண்டும் சந்திப்போம். நன்மையின் வழியில் இறைவனை நோக்கி பயணிப்போம்.